பாட்டி சொல்கிறாங்க, கண்மணி அன்பையும் கூட்டு போய் நம்ம சாப்பாடு ஆக்கி போடணும்டா. ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் வந்து புது பொண்ணு புது மாப்பிள்ளையா இருக்கும்போது நம்ம எந்த இதுவுமே செய்யலை. அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நம்ம செய்யறதுக்கு இதுதான் கரெக்டான டைமு. இப்போ நம்ம அவங்கள வெளியில் கூட்டு போனோம்னா இது அவங்களுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு மாற்றத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா வந்து கண்மணி வந்து அன்பிட்ட வந்து நெருங்கி பழகுனா தான் இந்த விஷயத்துல வந்து அவனால் வந்து முழுசாக வந்து அன்பை வந்து அப்செட் பண்ண முடியும். ஸோ நம்ம அடுத்த பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பாடு செஞ்சு போகிறதுக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுவான். ரெண்டு பேரும் அவங்க கிளம்பி வந்துட்டாங்கன்னா நம்ம அங்கே வச்சே வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரு புரிதலான ஒரு சம்பவத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. இதுக்கு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்கே, இது எங்களுக்கு தோணாமே போச்சு அப்படின்றாங்க. சரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை கூப்பிட்றாங்க. கண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அதெல்லாம் வரலங்க, இங்கே எனக்கு நிறைய வேலை இருக்குது. இன்னும் சொல்ல போனோம்னா மாமியை நான் நிறைய பார்த்துக்கணும், இப்போதான் கொஞ்சம் அவங்க ரெக்கவரி ஆகி வராங்க. ஸோ வந்து இப்போ என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்லாம் சொல்லாதம்மா, இப்போ வந்து பார்த்தோன்னா அவளே ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக தான் இருக்கிறான். இன்னும் சொல்ல போனோம்னா நீ வந்து அன்பு கூட வந்து எந்த அளவுக்கு வந்து நீ அட்டாச்மெண்ட்டாக இருக்கியோ அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து உன் மாமி, அதாவது உன்னோட அத்தை வந்து நல்ல ஒரு இதாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இனி என்ன ரொம்ப காலத்துக்காக வளர்ந்துட போகிறோம், எங்களுடைய வயசு ரொம்ப ஏறி போச்சு, நாங்கள் வந்து நீ வந்து இருக்கும்போதே கண்ணாசை பார்த்துக்கிறோம், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு போய் நாங்கள் கண்டிப்பாக வந்து விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கண்மணியினால் மறுக்கவே முடியல. பாட்டி இவ்வளோ தூரம் பேசினதுக்கு முன்னாடி நம்ம போகாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக அது தப்பாக போயிடும். அதுவும் வந்து வயசானவங்க, அவங்கள்ட்ட வந்து நம்ம எப்பயுமே வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் எல்லாமே வந்து வெண்ணிலா முன்னாடியே நடக்குது. வெண்ணிலானால ஒன்றுமே பேசவே முடியல. என்னடா இந்த அளவுக்கு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, எப்போ பார்த்தாலும் இந்த பாட்டி வந்து அந்த அன்பையும் வந்து கண்மணியும் ஒன்று சேர்த்து ஒன்று சேர்த்தே விடுறாங்க. இவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம எங்கே சந்தோஷமா வந்து அன்பு கூட பேச முடியும், பழக முடியும், நம்மளுக்கு கிடைச்ச சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வந்து வெண்ணிலாவுக்கு வந்து. பாட்டி சொல்கிறாங்க, கண்மணி அன்பையும் கூட்டு போய் நம்ம சாப்பாடு ஆக்கி போடணும்டா. ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் வந்து புது பொண்ணு புது மாப்பிள்ளையா இருக்கும்போது நம்ம எந்த இதுவுமே செய்யலை. அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நம்ம செய்யறதுக்கு இதுதான் கரெக்டான டைமு. இப்போ நம்ம அவங்கள வெளியில் கூட்டு போனோம்னா இது அவங்களுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு மாற்றத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா வந்து கண்மணி வந்து அன்பிட்ட வந்து நெருங்கி பழகுனா தான் இந்த விஷயத்துல வந்து அவனால் வந்து முழுசாக வந்து அன்பை வந்து அப்செட் பண்ண முடியும். ஸோ நம்ம அடுத்த பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பாடு செஞ்சு போகிறதுக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுவான். ரெண்டு பேரும் அவங்க கிளம்பி வந்துட்டாங்கன்னா நம்ம அங்கே வச்சே வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரு புரிதலான ஒரு சம்பவத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. இதுக்கு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்கே, இது எங்களுக்கு தோணாமே போச்சு அப்படின்றாங்க. சரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை கூப்பிட்றாங்க. கண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அதெல்லாம் வரலங்க, இங்கே எனக்கு நிறைய வேலை இருக்குது. இன்னும் சொல்ல போனோம்னா மாமியை நான் நிறைய பார்த்துக்கணும், இப்போதான் கொஞ்சம் அவங்க ரெக்கவரி ஆகி வராங்க. ஸோ வந்து இப்போ என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்லாம் சொல்லாதம்மா, இப்போ வந்து பார்த்தோன்னா அவளே
இருக்கிறாங்க. ஸோ அன்பும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரி ரெண்டு பேருமே கிளம்பி வராங்க.